தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதலமைச்சர் stalin அவர்கள் oxford வளாகத்தில் பெரியாருடைய புகைப்படம் ஒன்றை திறந்து வைத்திருக்கின்றார். உண்மையில் நடந்தது என்ன? ஏன் இதை பற்றி பேச வேண்டி வருகிறது என்றால், உலகளவில் பெரியாருடைய புகழை பரப்பிவிட்டோம் என்று பெருமிதம் பேசும் திமுக நண்பர்களுக்காகத்தான் இந்த பதிவு. இது தமிழர்களுக்கான பதிவு அல்ல. ஏனென்றால் ஒரு காலத்தில் தமிழர்கள் திராவிடர்களால் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருந்தார்கள். இன்று விழித்து கொண்டார்கள். இனிமேல் திராவிடர்கள் திராவிடர்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டியதுதான். oxford பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை 40க்கும் மேற்பட்ட மண்டபங்களை உள்ளடக்கிய ஒரு பல்கலைக்கழகம். அந்த மண்டபத்தில் ஒரு குறிப்பிட்ட பணத்தொகையை செலுத்தி வாடகைக்கு அமர்த்தி நாம் எப்படிப்பட்ட நிகழ்வுகளை வேண்டுமானாலும் நடத்தி கொள்ள முடியும். அப்படி ஒரு நிகழ்வுதான் அது. இன்னும் புரியும்படி சொல்வதானால், திமுக கட்சியில் உள்ள ஐயா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் புகைப்படத்தை வேண்டுமானாலும் அங்கு திறந்து வைக்க முடியும், பணம் கொடுத்தால். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களின் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரைபும் நமது பெரிய பலம். நன்றி.